CPL consultants premier league actually இது வந்து மூணாவது சீசன். ரெண்டு சீசன் வந்து பெங்களூரில் நடைபெற்றதுங்க. ஸோ நம்ம வந்து கோயம்புத்தூர் சிங்கம் சொல்லிட்டு ஒரு டீம் இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து ஒரே ஒரு டீம் தான். ஸோ அந்த டீம் வந்து இந்த வருஷம் ஹோஸ்டிங் பண்ணுறாங்க. நம்ம நிறைய முயற்சிகள் எடுத்து அது பெங்களூர்லேருந்து இந்த வருஷம் இங்கே கண்டக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கே அது கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 11 டீம் இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு டீமு, கர்நாடகாலேருந்து 7 டீமு, 3 டீம் வந்து கேரளாலேருந்து இருக்குது. ஸோ நம்மளோட மெயின் எய்ம் பார்த்தீங்கன்னா யூனிட்டி, ஒரு ஒற்றுமைக்காகத்தான் நாங்கள் இந்த கன்சல்டன்ஸ் ப்ரீமியர் லீக் சொல்லிட்டு இது கண்டக்ட் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, இதில் விளையாடுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கன்சல்டன்ஸ், கரியர் கைடன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற எஜுகேஷனல் கன்சல்டன்ஸ். ஸோ அந்த 10th 12th முடித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே கரியர் கைடன்ஸ் வழிகாட்டி அது பண்ணிட்டு இருக்க ஒரு குரூப் தான் எங்களோடது. ஸோ சவுத் இந்தியாவோட அந்த ஒரு யூனிட்டிக்காக இப்போ நம்மளுக்கு எல்லாமே தெரியும், தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா எல்லாமே நிறைய நிறைய விஷயங்கள், ரீஜனல் விஷயங்களாக இருக்கலாம், சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாமே ஒரு கம்யூனிகேஷன் கேப் இருக்குது. ஸோ அதெல்லாமே தீர்த்து ஒரு ஒற்றுமையாக கொண்டு வரதுக்காக எங்களோட ஒரு முயற்சி, கன்சல்டன்ஸோட ஒரு முயற்சி. ஸோ இங்கே வந்து இது 4 நாள் நடக்கும். ஸோ அதுக்கு வந்து இன்னொரு நம்மளோட எய்ம் என்னென்னா, இப்போ வந்து ஆஃப்டர் கோவிட் பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் அடிபட்டிருக்குது. ஸோ நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற இந்த டூரிசம் ப்ரமோஷனாக இருந்தாலுமே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷனலாக இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்குது. நிறைய இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கிற அகாடமிக் ஹை குவாலிட்டி ஸ்டாண்டர்டு கூடிய காலேஜஸ் எல்லாம் உண்டு. ஸோ அந்த கன்சல்ட் நாங்கள் எல்லாமே அந்த கைடன்ஸ் கொடுக்குறவங்க தான். அவங்கள வந்து கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது, அப்புறம் இந்த மெடிக்கல் டூரிசம் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே இருக்குது. அது வந்து நிறைய பேத்துக்கு தெரியாது. அந்த கூகுள் சர்ச் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நாலேஜ் தான் இருக்கும். ஸோ அவங்கள எல்லாருமே நாங்கள் இங்கே ஒரு வாரம் எங்களோட கெஸ்ட்டாக இங்கே கொண்டு வந்து இந்த கன்சல்டன்ஸ் ப்ரீமியர் லீக் நடக்கிற. ஸோ அதுக்கு வந்து இதுதான் எங்களோட மெயின் எய்ம், சப்போர்ட் பண்ணணும். எங்களோட இந்த மோட்டோ வந்து எங்களோட இந்த விஷயம் வந்து எல்லா மக்களுக்கு முன்னாடியும் கொண்டு வரதுக்காக உங்களோட சப்போர்ட்டுக்கு நாங்கள் பாராட்டு.
ப்ரைஸ் மணி எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து 5 lakhs நம்ம கொடுக்குறோம். செகண்ட் ப்ரைஸ் 3 lakhs, அப்புறம் 2 lakhs, அப்புறம் ரன்னர் அப், அது போக மேன் ஆஃப் the match 34 program மேட்சுக்குமே நம்ம மேன் ஆஃப் the match 5,000 அந்த மாதிரி நிறைய கேஷ் ப்ரைஸ் அதெல்லாமே கொடுக்குறோம். எங்களுக்கு வந்து இந்த சப்போர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா தனலட்சுமி சீனிவாசன், அதே மாதிரி கனாச்சூர் மெடிக்கல் காலேஜ் மேங்களூர்லேருந்து, ஜேசிடி இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோயம்புத்தூர், இந்த மாதிரி நிறைய காலேஜஸ் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் எங்களோட இந்த பெரிய ஒரு முயற்சி அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இதுதான் எங்களோட விஷயங்க.
Thank you.
പരിപാടിയിലേക്ക്
എത്തിയ പ്രവർത്തിക്കുമ്പോൾ തന്നെ നമ്മളിലുള്ള സൗഹൃദവും സ്നേഹവും ആ കൂടിക്കാഴ്ചകളും അതിൽ ആ ക്രിക്കറ്റിനെ മാത്രം സ്നേഹിച്ചുകൊണ്ടാണ് നമ്മൾ എല്ലാവരും ഇന്നിവിടെ ഒത്തുകൂടിയിട്ടുള്ളത്. നമുക്കൊക്കെ പങ്കെടുത്ത മുഴുവൻ ടീമുകളെയും ഈ സംഘാടക സമിതിക്ക് വേണ്ടിയും എൻ്റെ വ്യക്തിപരമായ സ്വന്തം പേരിലും നിങ്ങൾ ഏവരെയും ആദ്യമായി ഞാൻ നമ്മുടെ ഈ പരിപാടിയുടെ സംഘാടനത്തിൽ വളരെയധികം ഒരുപാട് നാളത്തെ ദീർഘമായി എല്ലാവരെയും കൂട്ടിയോജിപ്പിച്ച് ഒത്തൊരുമിച്ച് കൊണ്ടുപോകുന്നതിൽ വളരെയധികം പങ്കുവഹിക്കുകയും അതിനുവേണ്ടി
It's all lights and crackers. Oh, nice to see. Let's have a look at that again. The CPL Season 3 is officially inaugurated and we have Neeraj and his beloved son, Dr. Vinod, working in along with the office bearers of CPL Organizing Committee, along with the players of BRK and the stadium, the Floodlight Stadium in Coimbatore. Absolutely love. Absolutely.